குழந்தைகளை தினமொரு அதிகாரம் வாசிக்க வைப்போம் சீராக்கி ஞானம் அதிகாரம் இருபது தவறான நேரத்தில் கண்டிப்போரும் உண்டு அமைதி காத்து ஞானியானோரும் உண்டு உள்ளே புகைந்து கொண்டிருப்பதை விட கண்டிப்பது மேல் தங்கள் குற்றங்களை ஏற்றுக்கொள்வோர் தோல்வியிலிருந்து விடுவிக்கப் பெறுவர் கட்டாயத்தின் பேரில் ஒருவர் நீதியானதை செய்வது ஓர் அன்னகன் ஒரு சிறுமியை கற்பழிக்க விரும்புவதற்கு இணையாகும் அமைதி காப்போர் ஞானியராக எண்ணப்படுகின்றனர் வாயாடிகள் வெறுப்புக்கு ஆளாகின்றனர் எதை பேசுவது என தெரியாமல் அமைதியாய் இருப்போரும் உண்டு எப்போது பேசுவது என தெரிந்தவராய் அமைதி காப்போரும் உண்டு ஞானியர் தக்க நேரம் வரும் வரை அமைதி காப்பர் வீண் பெருமை பேசும் மூடர் சரியான நேரத்தை தவற விடுவர் மட்டுமீறி பேசுவோர் அறுவறுப்புக்கு ஆளாவர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவோர் வெறுக்கப்படுவர் தீமை நன்மையாக மாறுவதும் உண்டு நல்வாய்ப்பு இழப்புக்கு இட்டு செல்வதும் உண்டு உனக்கு பயனளிக்காத கொடையும் உண்டு ரெட்டிப்பாக ாக கொடுக்க வேண்டிய கொடைகளும் உண்டு பெருமை நாடி வீழ்ச்சி அடைந்தோர் உண்டு தாழ் நிலையிலிருந்து உயர்நிலை அடைந்தோரும் உண்டு நிறைந்த பொருளை குறைந்த விலைக்கு வாங்க கருதி ஏழு மடங்கு மிகுதியாக கொடுத்து வாங்குவோரும் உண்டு ஞானிகள் தங்கள் சொற்களால் தங்களை அன்புக்குரியோர் ஆக்கிக் கொள்கின்றார்கள் மூடரின் இச்சகம் வீணாகின்றது அறிவிலிகளின் கொடை உனக்கு ஒன்றுக்கும் உதவாது அது அவர்களுக்கே பன்மடங்கு பெரிதாய் தெரிகிறது அவர்கள் குறைவாக கொடுப்பார்கள் நிறைய திட்டுவார்கள் முரசறைவோர் போன்று அது பற்றி பேசுவார்கள் இன்று கடன் கொடுப்பர் நாளையே அதை திருப்பி கேட்பர் இத்தகையோர் வெறுப்புக்கு உரியோர் எனக்கு நண்பர்கள் இல்லை நான் செய்த நற்செயல்களுக்கு எவரும் நன்றி காட்டுவதில்லை என அறிவிலிகள் சொல்லிக் கொள்வார்கள் அவர்கள் அளிக்கும் உணவை அருந்தியவாறே அவர்களைப் பற்றி இழிவாய் இழிவாய் பேசுவார்கள் பல நேரங்களில் அவர்களை எள்ளி நகையாடுவார்கள் நாவினில் தடுமாறுவதை விட நடைபாதையில் தடுமாறி விழுவது மேல் தீயவர்களின் வீழ்ச்சி திடீரென்று ஏற்படும் பண்பற்றோர் பொருத்தமற்ற கதையை போன்றோர் அறிவற்றோரின் வாயில் அது தொடர்ந்து இருக்கும் மூடர்களின் வாயினின்று வரும் பழமொழிகள் மொழிகள் ஏற்றுக்கொள்ளப்படா காலம் அறிந்து அவர்கள் அவற்றை சொல்வதில்லை வறுமையினால் பாவம் நின்று தடுக்கப்படுவோர் உண்டு அவர்கள் மன உறுத்தலின்றி ஓய்வு கொள்வார்கள் தன் மானம் இழக்கும் நேரத்தில் உயிர் நீப்போர் உலர் மூடர் பொருட்டு அழிவோரும் உண்டு வெட்கம் தாங்காமல் சிலர் தங்கள் நண்பர்களுக்கு உறுதிமொழி வழங்குகின்றனர் காரணமின்றி அவர்களை பகைவர் ஆக்கிக் கொள்கின்றனர் பொய் பேசுதல் மனிதருக்கு அருவருக்கத்தக்க கரையாகும் அறிவற்றோரின் வாயிலிருந்து அது ஓயாது வெளிப்படும் பொய் சொல்லும் பழக்கம் கொண்டவரை விட திருடன் மேலானவன் இருவருமே அழிவை உரிமையாக்கி கொள்வர் பொய்யரின் நடத்தை இகழ்ச்சிக்கு இட்டுச் செல்லும் அவர்களின் வெட்கக்கேடு அவர்களோடு எப்போதும் இருக்கும் ஞானியர் தங்கள் சொற்களால் முன்னேற்றம் அடைவர் முன்மதி கொண்டோர் பெரியார்களை மகிழ்விக்கின்றனர் நிலத்தில் பாடுபடுவோர் நிறைந்த விளைச்சல் பெறுவர் பெரியார்களுக்கு வேண்டியோர் அநீதி புரிந்தாலும் தப்பிவிடுவர் சல்கைகளும் அன்பளிப்புகளும் ஞானிகளின் கண்களை குருடாக்கும் கடிவாளமிட்ட வாய்போல் அவை கண்டனங்களை தவிர்த்துவிடும் மறைந்து கிடக்கும் ஞானம் கண்ணுக்குத் தெரியாத புதையல் ஆகியவற்றால் கிடைக்கும் பயன் என்ன தங்கள் ஞானத்தை மறைத்து வைக்கும் மனிதரை விட தங்களது மடமையை மூடி மறைக்கும் மானிடர் மேலானோர் ஆண்டவரின் அருள்வாக்கு